கண்டிப்பா.
இன்றைக்கி காலையிலேருந்தே நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, வயசான தாத்தா பாட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க தர தர தரன்னு போலீஸால் அடித்து உதச்சி இழுத்துட்டு போயிருந்தாங்க போயிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாமே ஒரு ப்ரொடெஸ்ட்டு தாங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரொடெஸ்ட்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயங்களோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலைங்க. அவங்க மட்டும் ஒரு ஓரமாக உட்காந்து ப்ரொடெஸ்ட்டு தாங்க பதிமூணு நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க. மயங்கி விழுறாங்க, தாத்தா பாட்டி வயசானவங்களாம் மயங்கி விழுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? இதுக்கு பின்னாடி அவங்க ஒரு சாதாரணமாக தான் ப்ரொடெஸ்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து இல்லைன்னா வந்து சென்னைன்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ பெரிய சிட்டி, அது ஒரு கோடி மக்கள் வாழ்கிற அந்த சிட்டி, அதை க்ளீன் பண்ணுறவங்களே அவங்க தான். அவங்க இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து குப்பையும் குப்பையுமா தான் கிடக்கும். அவங்க வந்து ஒரு ஒரு குப்பையும் க்ளீன் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வேலை பார்க்குறதுனால தான் நம்ம வந்து சந்தோ நல்லா வந்து நடக்க முடியுது. எல்லாம் வந்து குப்பைலாம் வந்து இல்லாமல் க்ளீனாக வச்சுருக்கிறதும் அவங்களோட டியூட்டி தான். அவங்க தான் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறாங்க. அப்படியேப்பட்ட அவங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. நம்ம இன்றைக்கி நிம்மதியாக தெருவில் நடக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமே இந்த தூய்மை பணியாளர்கள் தான். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு தெருவுலையும் ஒருத்த ஒருத்தவங்க நின்று குப்பையை வந்து கூட்டிகிட்டு இருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஈவினிங் ஆகுது, காலையில் ஆகுது, அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாமல் அவங்க என்னங்க அவ்வளோக்கும் ஒன்றும் சம்பாதிச்சிடலங்க. அவங்க கொஞ்சமாக சம்பாதிச்சு எத்தனையோ கணவர்கள்மார்கள் வந்து சரியில்லாத நிலமையில அது குடிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. அவங்க சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தையும் ரன் ரன் பண்ணிட்டு இந்த வந்து பெண்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ கஷ்டத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து மனம் உவந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நம்ம இந்த அந்த அதுக்கான யூனிஃபார்மையும் போட்டுக்கிட்டு அவங்க வந்துட்டு எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு தான் வந்து குப்பை அப்படின்னு சொல்லி பார்க்காம அவங்களும் ஒதுக்கி வைக்காம எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி இன்றைக்கி நீட்டாக நடக்கிறோம், போகிறோம், வரோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க அந்த தூய்மை பணியாளர்கள் தாங்க காரணமாக இருக்காங்க. இன்றைக்கி இதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இந்த தூய்மை பணியாளருக்கு எதிராக அப்படி என்னதான் நடக்குது? ஏன் ஏன் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு? அவங்க அப்படி என்னதான் பெருசாக கேட்டுட்டாங்க? ஏன் இந்த ப்ரொடெஸ்ட்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நாட்டில் வந்து ட்ரம்ப் அது பண்ணுறாரு, மோடி இதை பண்ணுறாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சென்னையில் தான் இது நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு நியாயமான விஷயம், கோரிக்கை, ஒரு தூய்மை பணியாளர்களுடைய ஒரு வந்து வாழ்வாதார பிரச்சனை. இதை வந்து ஏன் எல்லாரும் எடுத்து பேச மாட்றாங்க? ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியல. இவங்க ஒன்றும் கூலி படம் பார்க்குறதுக்கு கூலி படம் எடுக்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. இவங்க வந்து ஒரு சாதாரணமான தொழிலாளி தான். இவங்களுக்கு எதிராக வந்து ஏன் இவ்வளோ கொடுமைகள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. அப்படி என்ன தான் இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாகவே பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ப்ரைவேட் சைடு ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ப்ரைவேட் சைடு பண்ணுறாங்க? இவங்க என்ன கேட்குறாங்க? பணி நிரந்தரம் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு வந்து பின்னாடி வந்து ஏன் இந்த தூய்மை பணியாளர் வந்து அப்படி என்ன தான் வந்து எதிர்பார்க்குறாங்க? அவங்க வந்து நிறைய பேர் வந்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அதாவது நகராட்சி மாநகராட்சி சைட்லேருந்து பேசுகிறாங்க, மேயர் பிரியா பேசுகிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஏன் அதுக்கெலாம் வந்து கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க? அதாவது ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க? அவங்க இவ்வளோ வந்து கீழே இறங்கி இருபது முப்பது கட்டமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசி